இப்ப நீங்க நம்ப முடியாத சில செய்திகள் உங்களுக்கு சொல்றேன். ஹிந்து சகோதரர்களுக்கும் பேராபத்து நெருங்கும்னு சொன்ன இல்லையா, அதை சொல்றேன். எவ்வளவு மத வெறியோடு நகர்கிறார்கள், மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்க முயற்சிக்கிறார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இந்த சாய்பாபா வழிபாடு எல்லா இடத்துலையும் பெருகிட்டு இருக்கு. நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய இடங்கள்ல சாய்பாபா கோவில்கள். வட இந்தியாவில் சாய்பாபா கோவில்களை இடிக்க தொடங்கி இருக்கிறது இந்த சங்கி கூட்டம். திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் 40 பேர் போய் நாடாளுமன்றத்தில் சமோசா திங்க போறாங்க, பச்சி திங்க போறாங்கன்னு சொன்னவன்லாம் இன்னைக்கு எங்க அக்கா தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கும் ஆ ராசா அவர்களுக்கும் திருச்சி சிவா அவர்களுக்கும் பதில் சொல்ல முடியாம தெரிச்சு ஓடுறானுங்க. பிரைம் மினிஸ்டர் ஓடுறாரு, ஆவோ ஆவோன்னு கூப்பிடுறாங்க இவங்க, வா வா உட்காரு உட்காருன்னா தெரிச்சு ஓடுறாரு. ஏன் சொல்றேன்னா, குல்லா வச்சுட்டு ஒருத்தன் அப்படியும் பேசுவான், இங்கே குங்குமம் வச்சுக்கிட்டு குங்குமம் வைக்காம உபூதி பூசிட்டு உபூதி பூசாம ஹிந்துக்களாக இருக்கிற நாங்கள் இங்கே நிற்கும் வரை, நான் எப்பவும் சொல்றதுதான், தமிழ்நாட்டில் சங்கி கூட்டமே என்னுடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் ஒருவர் மீது உன்னுடைய சுண்டு விரல் பட வேண்டும் என்றாலும் ஹிந்துக்கள் எங்களை தாண்டி தாண்டாது முடியும். இதுக்கு இங்க ஜால்ரா அடிக்கிறதுக்கு 4 பேர். நான் மீண்டும் சொல்லுகிறேன், வேலூரோ மேலூரோ கீழூரோ, வேலூரோ மேலூரோ கீழூரோ, வேலூரோ மேலூரோ கீழூரோ, சில இப்ராஹிம்கள் காசுக்காக விலை போயிருக்கலாம். செந்தில் வேலும் தமிழச்சி தங்கபாண்டியனும் ஆராசாவும் ஒருபோதும் விலை போக உறக்க சொல்வதற்காக
நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
ஏன்னா குல்லா வச்சோம்னா இஸ்லாமியன் நம்பிடக்கூடாது பொதுமக்கள், அதுக்காக சொல்றேன். திருட்டு பய கூட்டம் கொஞ்சம் இருக்கும், போய் வெக்கமில்லாம. இந்து மத சகோதரர்களே, பாஜக என்ன சொல்லிச்சு தெரியுமா? ஏன் இந்த 11 குற்றவாளிகளை விடுதலை செய்தீர்கள், குற்றம் நிரூபிக்கப்பட்டவர்கள் என்று கேட்ட பிறகு, yes because they are all Brahmins என்ற பதில் வந்தது. எனில் என்ன அர்த்தம்? இந்த நாட்டில் பார்ப்பனர்களை தவிர வேறு யாருக்கும் வாழ தகுதி இல்லை என்ற ஒரு இடத்திற்கு பாஜக அரசு சென்று விட்டது. இங்க வந்து இன்னைக்கு ஏதோ இது இஸ்லாமியருடைய பிரச்சனை, வகுபாரிய தடை சட்ட திருத்த மசோதாங்கிறது ஏதோ இஸ்லாமியர்களுடைய பிரச்சனை, இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இந்த சிக்கல் அப்படின்னு தயவுசெய்து யாரும் நினைத்து விடாதீர்கள். அடுத்தது அவங்க கிறிஸ்தவர்களுக்கு வரப்போகிறார்கள். இப்பயே வச்சுட்டான், கிறிஸ்தவர்களுடைய நிறுவனங்கள் எவ்வளவு இடம் வச்சிருக்குன்னு அடுத்தது ஆரம்பிக்கிறான். ஆர்கனைசர் RSS பத்திரிகை எழுதுகிறது, கிறிஸ்தவ நிறுவனங்களிடம் எவ்வளவு இடங்கள் இருக்கின்றன அப்படின்னு எழுத ஆரம்பிச்சு. எல்லா பள்ளிவாசல்களையும் இடித்து விடாதீர்கள், பேரிடர் காலங்களில் ஹிந்துக்களுக்கும் அவைதான் தங்கும்.
நாரே தக்பீர்.
எல்லா இஸ்லாமியர்களையும் கொன்றுவிட நினைத்து விடாதீர்கள், விபத்து காலங்களில் ஹிந்துக்களின் உயிர் காப்பதற்கு அவர்கள் உதிரம்
நாரே தக்பீர்.
அதை உறக்க சொல்லிவிட்டு இந்த மேடையில் யோசிச்சு பாருங்க, சிறப்புரை யார்? இஸ்லாமியரா? இல்ல, எங்கள் பெருமதியாரைக்குரிய ஆ ராசா அவர்கள், எங்கள் போற்றுதலுக்குரிய சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள், Senthilvel, தமிழச்சி தங்கபாண்டியன், ஆ ராசா இந்த மேடையில் நிற்கிறோம் என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? சங்கி கூட்டமே உங்கள் சதிவேலை ஒருபோதும் தமிழ்நாட்டில் வெற்றி பெற
நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர்.
அதை உரக்க சொல்வதற்குத்தான் இன்றைக்கு நாங்கள் இன்னைக்கு இந்த மேடையில் வந்து நின்றுக்கிறோம். நான் என்றைக்கும் பேரன்பு கொண்டு நேசிக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் ஜவாஹிருல்லா சார் உள்ளிட்ட அனைவருக்கும், மாண்புமிகு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழிசை தங்கபாண்டியன் அவர்கள் வந்திருக்கிறார். இன்னும் சில நிமிடங்களில் ஆராசா வந்து விடுவார். அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, நான் என்றைக்கும் பேரன்பு கொண்டு என் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய என்னுடைய இஸ்லாமிய அண்ணன் தம்பிகளே, அக்கா தங்கைகளே, அண்ணன் தம்பி அக்கா தங்கை, அந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். அது இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து போயிட்டே இருக்கலாம். நான் வகுப்பாரிய சட்டத்தை பற்றி நிறைய பேச போகிறதில்லை. ஏன்னா அது வந்து கொல்லந்தரில் ஊசி ஊத்த மாதிரி இருக்கும். வகுப்பாரிய சட்ட திருத்த மசோதாவை பற்றி எனக்கு முன்பாக பேசிய தகலான் பாகவி எங்க ஊர்க்காரர் பேசினார். எனக்கு அப்புறம் ஜவஹர்லால் சார் பேச இருக்கிறாரு. நாடாளுமன்றத்தில் அதற்காக மாபெரும் கர்ச்சனை செய்த நம்முடைய தோழர்கள் வந்திருக்கிறாங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வந்திருக்கிறாங்க, எல்லாரும் பேசுவாங்க. அப்புறம் நான் வந்ததுடைய நோக்கம் அப்படிங்கிற ரெண்டு மூணு முக்கியமான விஷயங்க. மத நல்லிணக்கம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது இருந்துகிட்டு இருக்கு இந்த நிமிஷம் வரைக்கும். வட இந்தியாவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, தமிழ்நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத இங்கே பதிவு பண்ணணும். ஊடகங்கள் வாயிலாக இங்கே இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான என்னுடைய இஸ்லாமிய சொந்தங்களின் மூலம் அதை பதிவு செய்யணும். நாடு இன்றைக்கு எவ்வளவு பெரிய பேராபத்தில் இந்தியா சென்று கொண்டிருக்கிறது, தமிழ்நாடு எவ்வாறு விதிவிலக்காக இருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்துக்காக நான் இன்னைக்கு வந்திருக்கிறேன். சில அரசியலை கூட நான் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன், தப்பா எடுத்துக்க மாட்டேங்கன்னு நான் நினைக்கிறேன். எஸ், நீங்க வந்து இன்னைக்கு ஏதோ இது இஸ்லாமியருடைய பிரச்சனை, வகுப்பாரிய தடை சட்ட திருத்த மசோதாங்கிறது ஏதோ இஸ்லாமியர்களுடைய பிரச்சனை, இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இந்த சிக்கல் அப்படின்னு தயவுசெய்து யாரும் நினைத்து விடாதீர்கள். அடுத்தது அவங்க கிறிஸ்தவர்களுக்கு வரப்போகிறார்கள். இப்பயே வச்சுட்டான், கிறிஸ்தவர்களுடைய நிறுவனங்கள் எவ்வளவு இடம் வச்சிருக்குன்னு அடுத்தது ஆரம்பிக்கிறான். ஆர்கனைசர் RSS பத்திரிகை எழுதுகிறது, கிறிஸ்தவ நிறுவனங்களிடம் எவ்வளவு இடங்கள் இருக்கின்றன அப்படின்னு எழுத ஆரம்பிச்சிட்டான். நீங்க நம்ம பில்கிஸ் பானுவை பத்தி பேசிட்டு இருக்கிறோம், மேடைக்கு மேடை கத்துறோம் கதறோம். அதற்கு முன்பாக ஸ்டேன் சாமியார், அதற்கு முன்பாக ஒரு பாதிரியார உயிரோடு எரித்து கொண்டார்கள். உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒடிசால ஒரு பாதிரியார், அவருடைய மகன் 2 பேர், ஒருத்தன் 10 வயசு, ஒருத்தன் 6 வயசு, ஒருத்தன் பேர் பிலிப், ஒருத்தன் பேர் திமோதி. அப்பா 2 பையன், 2 பேரையும் ஜீப்புல வச்சு உயிரோடு துள்ள துடிக்க எரித்து கொன்றார்கள் பஜ்ரங் தள் அமைப்பை சேர்ந்தவர்கள். தாராசிங் என்றவன் கைது செய்யப்பட்டான், மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அதன் பிறகு அது ஆயுள் தண்டனையாக மாற்றப்பட்டது. பல நேரங்கள் அவனுக்கு பரோல்லாம் கொடுக்குறாங்க, வெளியில வந்துட்டு வந்துட்டு போறான். அப்ப கிறிஸ்தவர்கள் இந்த நாட்டில் எவ்வளவு இன்னலுக்கு உள்ளாகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். மணிப்பூரில் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான அந்த அடக்குமுறை கலவரம், கல்லறைகளுக்கு சென்று கல்லறைகளில் புதைக்கப்பட்டிருந்த கிறிஸ்தவ சடலங்களை தோண்டி எடுத்து சிதைத்துக் கொண்டிருக்கிறது அங்கே அந்த மதவெறி பிடித்த கூட்டம். அப்ப மணிப்பூரில் கிறிஸ்தவர்கள் பெரும் தாக்குதலுக்கு உள்ளாகிறார்கள்.
குஜராத்தில் 3 வயது குழந்தை சாலிகா, 5 மாத கர்ப்பிணி தாய் பில்கிஸ் பானுவின் கழுத்தை கட்டிக்கொண்டு கதறி துடித்தது. கொடூர பாவிங்க அந்த தாயின் கழுத்திலிருந்து தாயை மார்போடு சேர்த்து அணைத்த அந்த 3 வயது குழந்தையை பிடுங்கி அந்த குழந்தையின் காலை புட்டிச்சு தரையில இருக்கிற கல்லில் அடிச்சு கொன்னானுங்க. 5 மாத கர்ப்பிணி பில்கிஸ் பானு கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டாள். நீதிமன்றத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையில் எல்லா நீதிமன்ற படிக்கட்டுகளிலும் ஏறி இறங்கினாள். நீதிமன்றம் 11 பேரை கொடூர குற்றவாளிகள் என்று அறிவித்து தீர்ப்பளித்து சிறைக்கு அனுப்புகிறது. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருகிறது. நாம் எல்லாம் நம்முடைய இந்தியாவினுடைய 75வது சுதந்திர தினத்தை நம்முடைய நால்வர்ண கொடியை ஏற்றி மிட்டாய் கொடுத்து வந்தே மாதரம் ஜெய்ஹிந்த் என்றெல்லாம் சொல்லி நாம் சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருந்த அந்த வேளையில் பில்கிஸ் பானுவை கொடூரமாக பாலியல் வல்லுறவு செய்த அந்த 11 குற்றவாளிகளையும், இந்த எனக்கு வாயில தான் வந்துடக்கூடாதுன்னு பதறேன் களவாணி பயலுக, 11 கொடும் குற்றவாளிகளை விடுதலை செய்த ஒரு பாசிச சர்க்கார் இந்த பாரதிய ஜனதா கட்சி அரசு. அதுல என்ன காரணம் சொன்னாங்க தெரியுமா? அதுதான் ரொம்ப முக்கியம். அதை ஏன் இந்த மேடையில் நான் திருப்பி திருப்பி பதிவு பண்றேன் அப்படின்னா காரணம் இருக்கிறது நண்பர்களே. என்ன போல ஒரு ஊடகவியலாளர் போய் கேட்கிறான், அதுல ஒரு எம்எல்ஏக்கள் அடங்கிய ஒரு குழு அவங்க கிட்ட போய் கேட்கிறான், ஏன் இந்த 11 குற்றவாளிகளை விடுதலை செய்தீர்கள் என்று கேட்ட பொழுது, இது நான் இப்ப சொல்ல போற வார்த்தை ஹிந்து சகோதரர்களுக்காக, நான் சார்ந்திருக்கக்கூடிய ஹிந்து மதத்தைச் சேர்ந்த என் சகோதரர்களே, செவிகள் இருந்தால் கூர்திட்டு கேளுங்கள், ஊடகங்களின் வாயிலாக கேட்கக்கூடிய ஹிந்து மத சகோதரர்களே, பாஜக என்ன சொல்லிச்சு தெரியுமா? ஏன் இந்த 11 குற்றவாளிகளை விடுதலை செய்தீர்கள், குற்றம் நிரூபிக்கப்பட்டவர்கள் என்று கேட்ட பிறகு, yes because they are all Brahmins என்ற பதில் வந்தது. எனில் என்ன அர்த்தம்? இந்த நாட்டில் பார்ப்பனர்களை தவிர வேறு யாருக்கும் வாழ தகுதி இல்லை என்ற ஒரு இடத்திற்கு பாஜக அரசு சென்று விட்டது. இது நாளைக்கு பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சமூகங்களைச் சேர்ந்த ஹிந்து சகோதரர்களுக்கும் இந்த நிலை ஏற்படும் என்பதை புரிந்து கொண்டு இன்றைக்கு இஸ்லாமிய சகோதரர்களோடு தோளோடு தோள் நிற்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்பதற்காக Senthilvel இங்கே நிற்கிறேன், தமிழச்சி தங்கபாண்டியன் இங்கே நிற்கிறேன்.
நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர்.
இல்லைன்னா நாளைக்கு இதுதான் நமக்கு நடக்கும். ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கு கொடூரம். 90க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள், நீங்க இங்க இருக்கக்கூடிய ஹிந்து சகோதரர்களுக்காக நான் திருப்பி திருப்பி பேச போறேன். ஆங்காங்கே நின்று கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஹிந்து சகோதரர்களுக்காக தான் நான் பேச போறேன். நம்ம வீட்டுல ஒருத்தன் நம்ம அப்பனையோ நம்ம ஆத்தாளையோ நம்ம அக்கா தங்கச்சியோ ஒருத்தன் வந்து வெட்டிட்டான், கொன்னுட்டான். கொன்னுட்டு அதன் பிறகு அதே தெருல நடந்து போறான். உங்க மனநிலை என்னவா இருக்கும்? ஊடகங்களின் வாயிலாக இதை பார்க்கக்கூடிய ஹிந்து சகோதரர்களை சிந்திக்கணும். 90க்கு மேற்பட்ட இஸ்லாமியர்களை குஜராத்தில் நரோடா பாட்டியாங்கிற ஒரே இடத்துல வச்சு கொல்றாங்க.
குஜராத் கலவரத்தின் போது 90க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் ஒரே இடத்தில் படுகொலை செய்யப்படுகிறார்கள். அதனுடைய முதல் குற்றவாளி A1 என்று நீதிமன்றம் அறிவித்து தண்டனை அறிவிக்கிறது. மனோஜ் குக்ரானி என்று பெயர். அந்த குற்றவாளியினுடைய பெயர் மனோஜ் குக்ரானி. பாரதிய ஜனதா கட்சி அரசு மத நல்லிணக்கத்தை பேணுவதாக இஸ்லாமியர்களுக்கு நாங்கள் ஒன்றும் எதிரிகள் அல்ல என்று பீற்றிக் கொள்கிறார்களே அந்த பாஜக, அந்த மனோஜ் குக்ரானியை பெயில்ல விடுறான். அந்த மனோஜ் குக்ரானி பெயில்ல வர்றான். அவனால தேர்தலில் போட்டியிட முடியாது. அதற்கு பதிலாக மனோஜ் குக்ரானியினுடைய மகள் பாயல் குக்ரானிக்கு அதே நரோடா பாட்டியா தொகுதியில் போட்டியிட சீட் கொடுக்கப்படுகிறது. 90க்கும் மேற்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்ட அந்த வீதியில் முதல் குற்றவாளி மனோஜ் குக்ரானி வாக்குகள் சேகரித்து செல்கிறான் என்றால் கையெறு நிலையில் கண்ணீர் விட்டு கதறிக் கொண்டிருக்கக்கூடிய குஜராத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் சேர்த்து இன்றைக்கு தமிழ்நாட்டில் நாம் போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அந்த நிலைமை தமிழ்நாட்டுக்கு வந்துடக்கூடாதுங்கிற பதட்டத்தில் நாம பேசிக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு அநியாயம் இந்த நாட்டில். எதை பத்தி நம்ம பேசணும்? டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு கடும் வீழ்ச்சி, இந்துக்களுக்கும் பாதிப்பு. இந்த அரசு அதை பத்தி பேசியிருக்கா? 10 ஆண்டுகள் ஆயிருக்குது. பெட்ரோல் டீசல் விலை வரலாறு காணாத உயர்வு, கேஸ் சிலிண்டர் விலை வரலாறு காணாத உயர்வு, வேலை வாய்ப்பு இல்லை. இதையெல்லாம் பேச வேண்டிய அரசு எந்நேரம் பார்த்தாலும் பாய் வீட்டுக்குள்ளேயே போய் எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்குங்க. என்னடா இருக்கு உன் வீட்டுல குடும்பம் நடத்த மாட்டியா, ஏன்டா அடுத்த வீட்டுக்கே வந்துட்டு இருக்க? எப்ப பாரு முத்தலாக் தடை சட்டம், CAA, இப்போ இதுக்கு இங்க ஜால்ரா அடிக்கிறதுக்கு 4 பேர். நான் மீண்டும் சொல்லுகிறேன், வேலூரோ மேலூரோ கீழூரோ, வேலூரோ மேலூரோ கீழூரோ, வேலூரோ மேலூரோ கீழூரோ, சில இப்ராஹிம்கள் காசுக்காக விலை போயிருக்கலாம். செந்தில் வேலும் தமிழச்சி தங்கபாண்டியனும் ஆராசாவும் ஒருபோதும் விலை போக மாட்டார்கள்.
நாரே தக்பீர், அல்லாஹு அக்பர், நாரே தக்பீர்.
உறக்க சொல்வதற்காக நிற்கிறோம். ஏன்னா குல்லா வச்சோம்னா இஸ்லாமியன் நம்பிடக்கூடாது பொதுமக்கள், அதுக்காக சொல்றேன். திருட்டு பய கூட்டம் கொஞ்சம் இருக்கும், போய் வெக்கம் இல்லாம. ஏன் சொல்றேன்னா, குல்லா வச்சுட்டு ஒருத்தன் அப்படியும் பேசுவான், இங்கே குங்குமம் வச்சுக்கிட்டு குங்குமம் வைக்காம ஊதி பூசிட்டு ஊதி பூசாம ஹிந்துக்களாக இருக்கிற நாங்கள் இங்கே நிற்கும் வரை, நான் எப்பவும் சொல்றதுதான், தமிழ்நாட்டில் சங்கி கூட்டமே என்னுடைய இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் ஒருவர் மீது உன்னுடைய சுண்டு விரல் பட வேண்டும் என்றாலும் ஹிந்துக்கள் எங்களை தாண்டி தாண்டாது முடியும். அதை உறக்க சொல்றதுக்கு தான் நாங்கள் திருப்பி திருப்பி இங்கே நின்றுக்கிட்டே இருக்கோம். இவங்களுக்கு அது புரியவே மாட்டேங்குது. அதனாலதான் தலை வலியா இருக்குது இவங்களுக்கு, என்னடா பண்றானுங்கன்ட்டு. ஏன் நீங்க கஃபீல் கான் தமிழ்நாட்டுக்கு வந்தார் சொன்னார், தமிழ்நாட்டுக்கு வந்தோடனே அவர் பாதுகாப்பா இருக்கிறாரு. உத்தரப்பிரதேசத்தில் கஃபீல் கான் செய்த பாவம் என்ன? ஆக்சிஜன் இல்லைங்க, அந்த குழந்தைங்க மாண்டு மடியுது. இந்த மனுஷன் தான் சொந்த கை காசை போட்டு ஒரு இஸ்லாமியன் ஆக்சிஜன் சிலிண்டர் வாங்கி குழந்தைகளை காப்பாத்துகிறான். உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த காட்டு மிராண்டித்தனமான அரசு, யோகி ஆதித்யநாத் அரசு, அது என்ன பண்ணுது? அயோக்கியத்தனமான அரசு என்ன பண்ணுது? அந்த டாக்டர் கஃபீல் கானை பிடிச்சி ஜெயில போடுது. ஹிந்து சகோதரிகள், ஒடுக்கப்பட்ட ஹிந்து சமுதாயத்தைச் சேர்ந்த சகோதரிகள் பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு படுகொலை செய்யப்படுகிறார்கள்.
இங்க இருந்து செய்தி சேகரிப்பதற்கு கேரளாலேருந்து சித்தி காப்பான் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய இளைஞன் போறான். இஸ்லாமிய இளைஞன் என்ற ஒரே காரணத்துக்காக 2 ஆண்டுகள் UAPA சட்டத்தில் அவனை கைது செய்து இந்த அரசு கொடும் சிறையில் தள்ளியது. இதுக்கெல்லாம் காலம் ஒரு நாள் பதில் சொல்லுண்டா. காலம் ஒரு நாள் எல்லாத்தையும் கணக்கு வச்சுக்கிட்டே இருக்கிறோம், ஒன்னும் விட போறது இல்லை. இன்னைக்கு என்ன கேட்கிறான், தமிழ்நாட்டில் என்னங்க பிரச்சனை? நீங்க வந்து வகுப்பாரிய சட்டத்தை திருத்தி விட்டாலும் கூட வகுப்பாரியத்தை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு மாநில அரசுக்கு தானே இருக்கிறது. தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம் தானே ஆட்சியில் இருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகம் தானே ஆட்சியில் இருக்கிறது, நீங்கள் ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று ஒரு புத்திசாலி டிவியில கேட்டுட்டு இருக்கிறார். நீங்க பார்த்திருப்பீங்க. டேய், நாங்க கத்துறது இங்க இல்ல, உத்தரப்பிரதேசத்துல மாட்டுக்கறி வச்சிருந்தான்னு அக்லக்குன்னு ஒரு இளைஞனை அடிச்சு கொண்டீங்க, அக்லக்குன்னு ஒரு இஸ்லாமியர் அடிச்சு கொண்டீங்க. நான் உண்மையிலே சொல்றேன், இந்த மேடையில் பகிரங்கமா சொல்றேன், அது வரைக்கும் என் வாழ்க்கையில மாட்டுக்கறிலாம் சாப்பிட்டது கிடையாது. நான் இப்போ நியூஸ் செவன் தமிழ்ல இருக்கிறேன். எங்கேயோ உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அக்லக் என்ற ஒரு இஸ்லாமியனை மாட்டுக்கறி வைத்திருந்ததற்காக அடித்துக் கொண்டார்கள் என்று சொன்னவுடன் இங்கே நாங்க நியூஸ் செவன்ல இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து தேடுறா, Chennai யில எங்கடா மாட்டுக்கறி இருக்குன்னு பாடுறா, போய் மாட்டுக்கறி சாப்பிடுவோம்டா. அப்ப எங்கேயோ இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் ஒரு இளைஞன் தாக்கப்பட்டாலும் இங்கே இருந்து கத்துறோம்ல, அதான் தமிழ்நாடு. இன்றைக்கு முதல்ல நம்ம எல்லாரும் யாருக்கு பாராட்டு சொல்லணும் அப்படின்னு கேட்டா, இன்றைக்கு ஒன்றுபட்டு நிற்கக்கூடிய எதிர்க்கட்சிகள், அதில் மிக பிரதானமாக மிக துணிச்சலோடு ஆளுமையோடு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மிக உறுதியாக இதற்காக வழக்கு தொடுத்திருக்கிறார் உச்சநீதிமன்றம். திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் 40 பேர் போய் நாடாளுமன்றத்தில் சமோசா திங்க போறாங்க, பச்சி திங்க போறாங்கன்னு சொன்னவன்லாம் இன்னைக்கு எங்க அக்கா தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கும் ஆ ராசா அவர்களுக்கும் திருச்சி சிவா அவர்களுக்கும் பதில் சொல்ல முடியாம தெரிச்சு ஓடுறானுங்க. பிரைம் மினிஸ்டர் ஓடுறாரு, ஆவோ ஆவோன்னு கூப்பிடுறாங்க இவங்க, வா வா உட்காரு உட்காருன்னா தெரிச்சு ஓடுறாரு. தமிழ்நாடு வெல்லும், தமிழ்நாடு போராடும் என்பதற்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். நீங்க இது ஏன் நான் திருப்பி திருப்பி இதை இங்க எல்லா இடத்துலையும் பதிவு பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குன்னா, இந்த நல்லிணக்கம் இருக்கின்ற வரை, இந்த நல்லிணக்கத்தை சீர்குலைப்பதற்கு சில அரசியல் சதி நடக்குது, அதை கடைசியா சொல்றேன். இன்னைக்கு என்ன நடக்குது? ஏன் வட இந்தியாக்காரன் எப்பவும் நீ மட்டும் தமிழ்நாடு மட்டும் ஏங்க எல்லாத்தையும் வித்தியாசமா திட்டிக்கிறீங்கிறான். மற்ற வட இந்தியாவில் இவ்வளவு போராட்டம் இல்லையே, வட இந்தியாவில் பெரிய அளவுல போராட்டங்கள்லாம் இல்லையே, தமிழ்நாடு ஏன் வகுப்பாரிய தடை, வகுப்பாரிய சட்டமா இருக்கட்டும் சிஏவா இருக்கட்டும் எல்லாருக்கும் ஏன் தமிழ்நாடு போராடுகிறது அப்படின்னா, அதுல ஏன் ஹிந்துக்களுக்கு என்னடா வேலைன்னு கேட்கறான். நான் சொல்லுவேன், டேய், ராமநாதபுரத்தில் எங்களுக்கு ஒரு எம்எல்ஏ இருக்கார், ராமநாதபுரத்தில் எங்களுக்கு ஒரு எம்எல்ஏ இருக்கார், அவர் பேர் என்ன தெரியுமா? காதர் பாட்ஷா என்ற முத்துராமலிங்கம். வட இந்தியாக்காரன் போய் இப்படி ஒரு பேரை சொல்லுங்களேன், கன்ஃபியூஸ் ஆயிடுவான். Are you Ramalingam or Kader Basha? ரெண்டும் தாண்டா. அது எப்படி ரெண்டும்? அது அப்படி தாண்டா போடா, உனக்கு புரியாது, அதனாலதான் நீ சங்கியாவே இருக்க, நாங்க மனுஷனா மாறிட்டோம். காதர் பாஷா என்ற முத்துராம, இப்போ ஒரு அறிஞர் இருக்கிறார், பேரறிஞர். அவரை பேரறிஞர்னு பட்டம், அவர் அறிஞர்னு ஒருத்தர் பட்டம் கொடுத்தாரு. அறிஞர்னு அவருக்கு பட்டம் கொடுத்தவர் பேரறிஞர், பட்டம் கொடுத்த பேரறிஞர் சீமான். அறிஞர்னு அவர் யாருக்கு பட்டம் கொடுத்தாருன்னா நம்ம ஐயா ஹெச் ராஜாவுக்கு.
இப்ப அவர் என்ன சொல்றாரு, ஹெச் ராஜா, நம்ம ஜவஹர்லால் சார் தொகுதி தான் நினைக்கிறேன், பாபநாசம் தொகுதியில் அந்த கோயில், உங்க தொகுதி தானே சார்? பாபநாசம் தொகுதியில் அவருக்கு அங்க இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் கோயிலுக்கு ஒரு அறங்காவலரை நியமிக்கிறாங்க. அவர் இஸ்லாமியர் பெயர். இவர் பதறான், ஒரு இஸ்லாமியரை எப்படி நியமிக்கலாம்னு கத்திட்டாரு. அதுக்கப்புறம் என்னடான்னு ஃபேக்ட் செக் பண்ணா அவர் ஹிந்து. மண்டை காஞ்சிட்டான். ஹிந்துக்கு ஏன்டா இஸ்லாமியர் பேர் வச்சாங்கன்னா, அவர் டெலிவரி, அவங்க அம்மா டெலிவரி ஆகும்போது அவ்வளவு சிக்கல், உயிருக்கு போராடிய தருணத்துல ஒரு இஸ்லாமிய மருத்துவர் தான் தாயையும் சேயையும் காப்பாற்றி கொடுத்தார் என்ற நன்றி உணர்ச்சிக்காக ஒரு இஸ்லாமிய
நாரே தக்பீர், நாரே தக்பீர்,
சரி சர்ரா, இது கூட பரவாயில்ல, ஒரு ஆம்பளைக்கு ஒரு ஆம்பளை பேரை வச்சுட்டாங்க, ஒரு ஆம்பளைக்கு ஒரு ஆம்பளை பேரை வச்சுட்டாங்க. Chennai பெருமழை வெள்ளத்தின் பொழுது என் தங்கை, ஒரு ஹிந்து தங்கை, டெலிவரி, நிறைமாத கர்ப்பிணி, உயிருக்கு போராடுகிறாள். களத்தில் உயிரை துச்சமென மதித்து நின்ற இஸ்லாமிய இயக்கங்கள், இஸ்லாமிய இளைஞர்களில் ஒருவன் யூனுஸ் கான். அந்த யூனுஸ் கான் அந்த ஹிந்து சகோதரியை காப்பாற்றி டெலிவரிக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி தாயும் சேயும் நலமோடு வாழ்கிறார்கள். அந்த குழந்தை பிறக்குது. அந்த சகோதரி சொல்றா, என் பிள்ளைக்கு நீ தான் தாய் மாம, என் பிள்ளைக்கு உன் பேரை வைக்கிறேன்டான்னு சொல்லி ஒரு பொம்பளை பிள்ளைக்கு யூனுஸ் கான்னு பேர் வச்சான்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
இதுதான் தமிழ்நாடு. நாங்கள் மீண்டும் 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 என்ன சொல்றோம்னா, தமிழ்நாட்டில் மத நல்லிணக்கம் அப்படிங்கிறது இங்கே இருந்து கொண்டே இருக்கிறது. இதை சீர்குலைப்பதற்கு வட இந்தியா மாதிரி இங்கே வந்து ஏகப்பட்ட வேலை பண்ணலான்னு பார்க்குறாங்க. அதுக்கு தான் என்ன செஞ்சாங்க, திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனை திடீர்னு எடுத்தாங்க. அது வந்து அந்த பக்கம் வந்து இது, இந்த பக்கம் வந்து முருகர், அந்த பக்கம் வந்து நீங்கள் வந்து தர்கா இருக்குது, இதுவா அதுவா அப்படின்னு. தர்கா பேர் என்ன? சிக்கந்தர். நாங்கள் தான் சொன்னோம், டே எங்களுக்கு கந்தனும் ஒன்று சிக்கந்தரும் ஒன்று, ரெண்டு பேர் வேணும். நாங்கள் இந்த பக்கமும் போய் சாமி கும்பிடுவோம், அந்த பக்கமும் போய் பள்ளிவாசலுக்கும் போய், உனக்கு இதில் என்ன பிரச்சனை அப்படிங்கிற கேள்வியை திருப்பி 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 எழுப்பணும். இப்போ நீங்கள் நம்ப முடியாத சில செய்திகள் உங்களுக்கு சொல்கிறேன். ஹிந்து சகோதரர்களுக்கும் பேராபத்து நெருங்கும்னு சொன்ன இல்லையா, அதை சொல்கிறேன். எவ்வளவு மத வெறியோடு நகர்கிறார்கள், மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்க முயற்சிக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சாய்பாபா வழிபாடு எல்லா இடத்துலையும் பெருகிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய இடங்கள்ல சாய்பாபா கோவில்கள். வட இந்தியாவில் சாய்பாபா கோவில்களை இடிக்க தொடங்கி இருக்கிறது இந்த சங்கி கூட்டம். சாய்பாபாவினுடைய சிலைகள் எல்லாம் எடுத்து வெளியில வீசுறான். என்ன சொல்றான் தெரியுமா? அவர் ஒரு இஸ்லாமியர். தமிழ்நாட்டில் ஒரு, அவர் பேரெல்லாம் இந்த மேடையில் சொல்ல விரும்பல, உச்சரிக்கிற அளவுக்கு முக்கியமான ஆள் இல்லை. ஆனால் ஒரு சங்கி அவர் சொல்லுகிறார், சாய்பாபா கோவில்களுக்கு இந்துக்கள் செல்லக்கூடாது. இப்போ முஸ்லீம்களுடைய வழிபாட்டு உரிமையில தலையிட்டான், நீங்க வேடிக்கை பார்த்தீங்க. கிறிஸ்தவர்களுடைய வழிபாட்டு உரிமையில் தலையிட்டான், வேடிக்கை பார்த்தீங்க. இப்போ எங்க வந்து நிற்கிறான்? நம்முடைய ஹிந்துக்களின் வழிபாட்டு உரிமையிலும் வந்து தலையிடுகிறான். அடுத்தது சொல்லுவான், நீ ஐயனாருக்கு ஆடு வெட்டாதேம்பான், சொடலமாடனுக்கு கிடா வெட்டாதேம்பான். நம்ம எல்லாத்தையும் என்ன செய்வான்? திருப்பி பழைய காலம் மாதிரி மனுநீதி காலத்திற்கு அழைத்து சென்று பார்ப்பனர்கள் மட்டும் அங்கே இருப்பார்கள், நம்மெல்லாம் கையை கட்டிட்டு அங்கே இருக்க சொல்லுவான். இந்த நிலை வேண்டுமா என்பதை என் ஹிந்து சகோதரர்கள் உணர வேண்டும் என்பதற்காக இங்க நின்று பேசிட்டு இருக்கிறோம்.
இதெல்லாம் மாற்றுவதற்கு இன்னைக்கு ஒரு, நான் பேர் கூட சொல்ல விரும்பல, ஏன்னா எல்லாரையும் நம்ம ஒரு பொதுவான பிரச்சனை, அதனால நான் அந்த அரசியலை கூட நான் லேசாக தொட்டுட்டு நகர்றேன். தமிழ்நாட்டில் இன்னும் ஓராண்டில் தேர்தல் வருகிறது. அஇஅதிமுக பாஜக கூட்டணி உறுதியாயிடுச்சு. அவங்க ஒரு பக்கம் போயிட்டாங்க, நமக்கு நல்லது, அது ஒரு விதத்தில் ரைட், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுல, ரைட் போப்பா அப்படின்னு இனிமேல் அந்த பக்கம் போகணும் விரட்டி விட்றலாம். இல்லைன்னா இருந்துக்கிட்டு நாடகம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. நான் மட்டும்தான் முதல்ல இருந்து சொன்னேன், அவங்க உறுதியாக பாஜக பக்கம் போவாங்க அப்படின்னு. எடப்பாடி பழனிசாமியை பற்றி அவரை விட எனக்கு நல்லா தெரியும், உறுதியாக போவாருன்னு நான் சொன்னேன், சரியா? அது மாதிரி போயிட்டாரு. இப்போ என்ன நடக்குதுன்னா, வகுப்பு வாரிய சட்ட மசோதா, நேற்று இந்த ஆளுநர் விவகாரம், அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி. இப்போ அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்ததை பிடிக்கலைன்னு வைங்க, நான் யாரை கண்டிக்கணுங்க? நீங்கள் சொல்லுங்கள், யாரை கண்டிக்கணும்? அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்திருக்கு, எனக்கு பிடிக்கலைன்னா நான் யாரை கண்டிக்கணும்? அதிமுக கண்டிக்கலாம், இப்படி சேர்க்க சரியில்லை, இப்படிலாம் போய் சேருதியே, அவங்க கூட சேர்ந்தா நீ உருப்படிவாங்கிற மாதிரி நம்ம கேட்கணும். ஆனால் தமிழ்நாட்டில் இப்போ ஒருத்தர் வந்திருக்கிறார், புதுசாக அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார், அவர் அறிக்கை கொடுத்துருக்கிறார். நான் அறிக்கையை ஆவலோடு படித்து பார்த்தா அவர் யாரை திட்டுறாருன்னா திமுக திட்டிட்டு இருக்கிறார். டேய், சேர்ந்தது கூட்டு சேர்ந்தது பாஜகவும் அதிமுகவும், நீ திட்டுறது திமுக திட்டிக்கிட்டு இருக்கியே ஏன் என்று வருகின்ற பொழுதுதான் நான் ஒரு விஷயத்தை இன்றைக்கு, இது இஸ்லாமிய சொந்தங்களுக்கான செய்தி, இப்போ நான் சொல்ல போறது. கடந்த ஒரு மாதமாக எங்களுடைய நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இளைஞரணியின் சார்பாக ஹிந்தி திணிப்பை எதிர்த்தும் நிதி பகிர்வில் பாரபட்சம் காட்டும் ஒன்றிய அரசை கண்டித்தும் நம்முடைய டீலிமிட்டேஷன் தொகுதி மறுவரையறை உள்ளிட்டவற்றை கண்டித்து 234 தொகுதியிலும் கண்டன பொதுக்கூட்டம் நடத்தினார். நானும் தமிழ்நாடு முழுக்க போய் பேச போனேன். பல இடங்களில் போகின்ற பொழுது இஸ்லாமிய சகோதரிகள் கொஞ்சம் பேரே, இஸ்லாமிய சகோதரர்கள் கொஞ்சம் பேர், நிறைய பேர் இல்லை, கொஞ்சம் பேரே, இந்த புதுசாக ஒருத்தர் வந்திருக்கிறார்ல, நல்லா டான்ஸ் ஆடுறாரு, அதனால எனக்கு பிடிக்கும்னு ஒரு கூட்டம் வந்திருக்கு, அவருக்கு வாக்களிக்கிற மனநிலையில் இருக்கிறார்கள். நான் ஏன் இதை இங்கே திருப்பி சொல்றேன்னா, இது அரசியல் மேடையாக நான் ஆக்க விரும்பல, ஆனாலும் சொல்லிட்டு போயிடுறேன். பாஜகவினுடைய சதி திட்டத்தை மிக கவனமாக புரிந்து கொள்ளாவிட்டால் வட இந்தியா போல தமிழ்நாடு மாறிவிடும். இன்றைக்கு தமிழ்நாடு இவ்வளவு அமைதியாக ஒற்றுமையாக இருக்கிறோம். முதல் குரல் தமிழ்நாட்டிலிருந்து தான் வகுப்பு வாரிய மசோதாவிற்கு எதிராகவும் வந்தது, சிஏஏவுக்கு எதிராகவும் வந்தது. இதெல்லாம் எங்கிருந்து வந்துச்சுன்னா இங்கிருந்து தான் வந்துகிட்டு இருக்குது. உடனடியாக வழக்கு தொடுக்கிறோம். இங்கே தான் நம்ம வந்து அவ்வளோ ஒற்றுமையாக இருக்கிறோம். இஸ்லாமியர்களுக்காக இடஒதுக்கீட்டுலேருந்து எல்லாம் இங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், இதை சீர்குலைப்பதற்கு இஸ்லாமிய கிறிஸ்தவ வாக்குகளை பிரித்து சங்கி கூட்டம் தமிழ்நாட்டில் கால் ஊன்றுவதற்கு ஒரு மாபெரும் சதியை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. அந்த சதியை புரிந்து கொண்டு நான் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய என்னுடைய இஸ்லாமிய சொந்தங்கள் அதை புரிந்து கொண்டு மிக தெளிவோடு நகருங்கள். அரசியல் புரிதலோடு நகருவோம். தமிழ்நாட்டு என்றைக்கும் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இந்த மத நல்லிணக்கத்தை, மத ஒற்றுமையை தொடர்ந்து நாம் உயர்த்தி பிடிப்போம். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், எப்பொழுது ஒரு சிறு இன்னல் உங்களுக்கு என்றாலும் அது இங்கு இருக்கக்கூடிய கோடானு கோடி இந்து சொந்தங்களான எங்களை தாண்டித்தான் உங்களுக்கு என்பதை உறக்கச் சொல்லி நிறைவு செய்கின்றேன், விடைபெறுகின்றேன்.
நாரே தக்பீர், அல்லாஹு
குரலற்றவர்களின் குரலாய் என்றும் உங்களுடன். நன்றி.